வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். இந்திய கடற்படையுடைய லேட்டஸ்ட் டாக்டர் அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்றது காணொலியை முழுக்க முழுமையா பாருங்க. மறக்காம உங்க கமெண்ட்ஸை பதிவு செய்யுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம் அது. லைக் பண்ணுங்க. இந்தியாவுடைய கடற்படை அதோடைய ரோல் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். பழைய காலகட்டங்களில் எழுபத்தி ஒண்ணுல நம்ம கடற்படையை கராச்சியை நோக்கி அனுப்பணும், பாகிஸ்தான் கராச்சி துறைமுகத்தை தாக்கணும். அதற்கு முன்னாடி சிறு சிறு இடங்கள்ல, உதாரணத்துக்கு கார்கில் போர்ல கூட பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக்கேட் ஒன்று பண்ணணும். பாகிஸ்தானுக்குள்ள கப்பல்கள் வர முடியாதபடி ஒரு பிளாக்கேட் ஒன்று பண்ணணும். ஸோ நம்மளுடைய கடலோர எல்லைகளை பாதுகாக்கிறதுக்கு தான் கடற்படை அப்படின்ற மாதிரி தான் ஒரு டாக்டரின் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி நாலு மறைந்த பாரத் ரத்னா திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது ஒரு ஸ்ட்ராட்டஜி டாக்குமெண்ட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய கடற்படையோட அடிப்படை கடமை freedom of use of sea Indian maritime strategy two thousand four அப்படின்ட்டு. அதாவது நம்மளுடைய கப்பல்கள், இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய வந்து போகக்கூடிய கப்பல்கள் சுதந்திரமா க இந்த கடல்களை யூஸ் பண்ணக்கூடிய, உபயோகிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம அதை என்ஷூர் பண்ணணும், உறுதி செய்யணும் அப்படின்றது தான் ஒரு இதுவாக இருந்துச்சு. அதன் பிறகு இந்த பாலிசி பல முறை மாற்றம் செய்யப்பட்டாலும் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு மிக முக்கியமான சேஞ்ச் இந்த பாலிசிக்கு வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூஸ் ஆஃப் சீஸ் அதுக்கு பதிலாக செக்யூரிங் த சீஸ் அப்படின்றது. அப்போ அந்த செக்யூரிங் த சீஸ் அப்படின்றது பாதுகாப்பு, யூஸ் ஆஃப் சீன்றது நீங்க உறுதிப்படுத்துறீங்க, இந்த இடத்துல நீங்க வந்து பாதுகாப்பு, அந்த மொத்த ஏரியாவும் நீங்க டாமினேட் பண்றீங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து சேஞ்ச் ஆச்சு. இப்போ நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் அப்படின்றது நம்மளுடைய கடற்கரை இருக்கு, கடலோர எல்லை அப்படின்றது இருக்கு. இருபது பெரிய துறைமுகங்கள் இருக்கின்றன. சிறுசு ம நடுத்தரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இருநூத்துக்கும் அதிகமான துறைமுகங்கள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த இந்தோ பசிபிக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிராந்தியத்தை நீங்க மேப்ல பாத்தீங்கன்னா அதோட இதய பகுதி அப்படின்னா இந்தியா தான். ஸோ இந்தியா இல்லாம ஒரு இந்தோ பசிபிக் ஸ்ட்ராட்டஜியை உருவாக்க முடியுமா அப்படின்னா எந்த நாட்டாலையுமே முடியாது. அமெரிக்காவா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய வல்லரசா இருந்தாலும் சரி, ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட கோஸ்டல் ஏரியாவை கொண்ட இந்தியாவை மையப்படுத்தி தான் அவங்க எல்லாருமே ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ண முடியும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்ற போது கடற்படையோடைய ஆதிக்கம் ரொம்ப ரொம்ப, அதாவது வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு அதிகமாயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்.
ஸோ அந்த சீரீஸாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ப்ரையாரிட்டி அப்படின்றது முதல் ப்ரையாரிட்டி, அதாவது முதல் அடிப்படை கடமை அப்படின்றது பே ஆஃப் பெங்கால் மற்றும் அரபிக் கடல், இந்த கடல் பகுதிகளை நம்ம செக்யூர் பண்ணணும். மும்பை மாதிரியான ஒரு தாக்குதல் மீண்டும் நடக்காமல் இருக்கணும் அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது கிரிட்டிக்கல் சோக் பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய, இப்போ இந்த ட்ரேட் ரூட் எடுத்தீங்கன்னா எப்படி நீங்கள் ஃப்ளைட் பாத் எடுத்தீங்கன்னா சென்னையிலேருந்து டெல்லி போகிறோம் அப்படின்னா ஒரு நேர்கோட்டில் ஹைதராபாத், நாக்பூர், நாக்பூர்லேருந்து ஆக்ரா போய் டெல்லியில் போய் நம்ம தரையிறங்குவோம். அதே மாதிரி கடல்லுமே ஸ்பெசிஃபிக்காக ரூட்ஸ் இருக்குது. சேனல் ஒன், சேனல் டூன்னு சொல்லி சேனல் பதிமூணு, பதினாலு வரைக்கும் ஒரு ரூட் இருக்குது. இந்த ரூட்ல இருக்கக்கூடிய முக்கியமான சோக் பாயிண்ட்ஸை நம்ம வந்து அதில் வந்து ஆதிக்கம் செலுத்தணும். தேவைப்பட்டால் நாளைக்கு ஒரு தடுப்பு போடணும்னா ஒரு பத்து கப்பல்களை கூட்டு போய் அங்கே தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு சக்தி இருக்கணும் அப்படின்றது. ரெண்டாவது எடுத்தீங்க அப்படின்னா இந்து மகா சமுத்திரத்தை டாமினேட் பண்ண வேண்டியது. அது கிழக்கு ஆப்பிரிக்கால ஆரம்பிச்சு ஆஸ்திரேலியாவோட கடற்கரை பகுதிகள் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகும். இப்போ இண்டோ பசிபிக் ஓஷன் இனிஷியேட்டிவ் அப்படின்றத ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நம்ம துவக்கிறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா international north south transport corridor, Russia இந்தியாவுடைய ஒரு புது ட்ரேட் ரூட்டு. அதுக்கப்புறம் India Middle East European corridor, இது india மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் அமெரிக்கா ஐரோப்பாவுடைய ஒரு ரூட். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சீபெக்கு ஒரு கவுண்டரா வர்றதை நம்ம பார்க்கிறோம். அதன் பிறகு ராணுவ ரீதியா அமெரிக்கா கிட்ட லெமோ ஒப்பந்தம் போட்டோம் ரெண்டாயிரத்தி பதினாறு, காம்காசான்ற ஒப்பந்தம் போட்டோம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. அமெரிக்காவுடைய நேவல் பேசஸை நம்ம யூஸ் பண்ண முடியும், அதே மாதிரி நம்ம நேவல் பேசஸை அவங்க யூஸ் பண்ண முடியும். பராமரிப்புக்கு இந்த மாதிரி இருக்கு, ஏதாவது தேவை இருக்கு அப்படின்ற பட்சத்துல நம்ம எந்த தங்கு தடையும் இன்றி அமெரிக்காவுடைய விமானப்படை கடற்படை தளங்களை நம்ம யூஸ் பண்ண முடியும். எட்நூத்தி ஐம்பது இடங்கள்ல அமெரிக்காவுடைய மிலிட்ரி பேசஸ் இருக்கு. இப்ப சைனாவை நம்ம கம்பேர் பண்ணும்போது எங்க தப்பு பண்றோம் அப்படின்னா, நம்மளோட சீன ஃபேன்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, அவங்க கிட்ட நானூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான போர்க்கப்பல் இருக்கு, எண்பதாயிரம் டன் விமானம் தாங்கிய போர்க்கப்பல் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த கவுண்ட்ல போறாங்க. எண்ணிக்கையை மட்டும் பாத்தீங்கன்னா நீங்க கம்ப்ளீட்டா மிஸ்லீட் ஆவீங்க. இப்ப அப்ப நம்ம சைனா கிட்ட அத்தனாயிரம் கப்பல்கள் இருந்தாலும் இன்னைக்கு அவங்க கிட்ட எத்தனை போர்ட்ல அவங்க கால் பண்ண முடியுன்ற ஒரு இதுவும் இருக்கு. ஏன்னா அவங்க கிட்ட ரீச் இல்லை. பாத்தீங்கன்னா ஹம்பந்தோட்டை இலங்கையில வச்சிருக்காங்க. அதன் பிறகு ஜிபூத்தியில ஒரு சின்ன ஒரு பேஸ் ஒன்று வச்சிருக்காங்க. ஆஹ் அமெரிக்கா தன்னுடைய பேஸை சைனாக்கு கொடுக்காது, வேற எந்த நாடுகளுமே தயங்க தான் செய்வாங்க. இந்தோனேஷியா, மலேசியா போன்ற பல நாடுகளோட அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பகை வந்து இருக்குது. அதே மாதிரி ரஷ்யாவோடைய ஒரு லாஜிஸ்டிக்ஸ் ஒப்பந்தம் போட்டிருக்கோம், பிரான்ஸோடையும் ஒரு லாஜிஸ்டிக்ஸ் ஒப்பந்தம் ஒப்பந்தம் வந்து நம்ம போட்டிருக்கோம். இப்போ இந்தியாவுடைய மிலிட்ரி பேசஸ் டக்கு டக்கு நம்ம எங்கெங்க வந்திருக்கு இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கோம், இருந்தாலும் சொல்றேன். பாத்தீங்கன்னா சிங்கப்பூர் சாங்கி துறைமுகத்துல நமக்கு ஒரு பேஸ் இருக்கு, ஒமான்ல இருக்கக்கூடிய துக்கும் போர்ட்ல நமக்கு ஒரு பேஸ் இருக்கு, இந்தோனேஷியால இருக்கக்கூடிய சபாங் போர்ட்ல நமக்கு ஒரு பேஸ் இருக்கு, மியான்மார்ல ஒரு பேஸ் நம்ம வச்சிருக்கோம், செஷல்ஸ், மொரிஷியஸ், ஆஸ்திரேலியா போன்ற பல இடங்கள்ல நமக்கு வந்து ஒரு சாலிடான பேஸ் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃப்ரிகேட்ஸ் கப்பல்களோட எண்ணிக்கை சீனா அளவுக்கு இல்லாட்டியும் ஓரளவுக்கு நம்ம கூட்டிக்கிட்டு தான் போகிறோம். உதாரணத்துக்கு ஐஎன்எஸ் துஷில் இப்போ லேட்டஸ்டாக பார்த்தீங்கன்னா ரஷ்யாவிலேருந்து ஒரு மாடர்னைஸ்ட் கம்ப்ளீட் மாடர்னைஸ் ஷிப்ஸ் வந்து உள்ள வருது. ஒரு முப்பத்தி ஆறாயிரம் கோடி இப்போ ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. மூணு ஸ்கார்பியன் ரக நீர்மூழ்கி கப்பல்களை இப்போ பிரான்ஸ் வந்து நம்ம வாங்க போகிறோம். நம்மளோட சொந்த கப்பல் கட்டும் பணியுமே தர இருந்த எஃபெக்டிவாக போயிட்டு இருக்குன்றதை பார்க்கணும். ரெண்டு புது விமானம் தாங்கிய போர்க்கப்பல்கள் நம்ம கிட்ட இருக்கு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இல்லை இருபத்தி நாலு நீங்க ஸ்பெசிஃபிக்காக எடுத்தீங்கன்னா இந்தியா இந்த இப்போ நான் சொல்லிட்டே வரேன், உங்களுக்கே புரியும் அது என்ன எந்த இடத்துல நம்ம ஆதிக்கம் செலுத்துறோம் அப்படின்ட்டு. அதாவது பே ஆஃப் பெங்கால், இந்த அரேபியன் சி, இந்த பகுதிகளில் இந்தியாவை மட்டும் பாதுகாக்கணும், இந்தியாவோட ட்ரேட் ரூட்ஸை மட்டும் பாதுகாத்தா போதும், வழித்தடத்தை பாதுகாத்தா போதும்னு இருந்த இந்திய கடற்படை இந்த பத்து வருடத்துல எவ்வளவு பெரிய மாற்றத்தை வந்திருக்குன்னு பாருங்க. இப்போ இருபத்தி நாலு நம்ம பார்ப்போம். இந்தோனேஷியாவுக்கு இருபது முறை நம்மளுடைய கப்பற்படையோட போர்க்கப்பல்கள் போயிட்டு இருந்திருக்காங்க. அதுல முக்கியமான நீர்மூழ்கி கப்பல்கள் உட்பட. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சவுத் ஈஸ்ட் ஏசியாவை நோக்கி தென் சீன கடல் பகுதிகளில் ஒரே நேரத்துல இந்தியாவுடைய மூன்று போர்க்கப்பல்கள் இருந்துச்சு. ஐஎன்எஸ் டெல்லி, ஐஎன்எஸ் சக்தி மற்றும் IS INS Khaitan. இந்த மூணுமே வந்து பார்த்தோம். இதை பத்தி சைனா அவங்கள ஷேடோ பண்ணது இது மாதிரி எல்லாம் நம்ம பார்த்தோம், நிறைய விஷயம் பார்த்தோம். மலேசியால மிக முக்கியமா கினாபலு அப்படின்ற போர்ட், இந்த போர்ட்டு அடிக்கடி இந்தியா போயிட்டு வந்துச்சு, இந்திய கப்பல்கள் போயிட்டு வந்துச்சு. மலாக்கா ஸ்ட்ரெயிட்ஸுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய போர்ட் இது. மலாக்கா ஸ்ட்ரெயிட் மூலியமா தான் சைனாவுடைய அறுபத்தைந்து சதவீதம் ஏற்றுமதி இறக்குமதி அப்படின்றது நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்த பிளாக் பண்ணாங்கன்னா என்ன ஆகுன்றதை மட்டும் யோசிச்சு பாருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல் தேர்ட்டீன் போகக்கூடிய அந்த ரூட்ஸ் நம்ம ரொம்ப எஃபெக்டிவா டாமினேட் பண்ணியிருக்கோம். இருபது முறை இந்தோனேஷியா நம்மளுடைய விமான நம்மளுடைய கப்பற்படை வந்து போயிட்டு இருக்கு. மலேசியாவுக்கு எட்டு முறை, சிங்கப்பூருக்கு பதிமூணு முறை, இலங்கை மற்றும் பங்களாதேஷுக்கு பதிமூணு முறை. அதே மாதிரி ஒமான் நாட்டுக்கு தான் இருக்கிறதுலே அதிகமா போச்சு, எழுபது முறை. இந்த கடந்த ஒரு வருடத்துல எழுபது முறை இந்திய கடற்படையோட கப்பல்கள் அங்க போயிருக்காங்க. ஸோ செங்கடல்ல இந்தியா எந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்துதுன்றது பாருங்க. சவுதிக்கு பத்து முறை, இஜிப்டுக்கு பன்னெண்டு முறை, ஈரானுக்கு ரெண்டு முறை. இன்ஃபேக்ட் ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை உச்சகட்டத்துல போயிட்டு ஒருத்தர் ஒருத்தர் தாக்கிட்டு இருக்கும்போது இந்தியா கடற்படையும் ஈரான் கடற்படையும் ஒரு கூட்டு ராணுவ பயிற்சி பயிற்சியை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இப்போ நம்மளுடைய எக்ஸ்டெண்ட் எங்க வருதுன்னா இந்த பக்கம் கிழக்கு ஆப்பிரிக்கா செங்கடல் பகுதியில் ஆரம்பிச்சு Gulf of Oman, Gulf of ஒமான்ல ஆரம்பிச்சு பிறகு நம்மளுடைய கடற்பகுதிகள்லாம் சுற்றி வந்து பிறகு சேனல் தேர்ட்டீன் அதாவது நம்மளுடைய மாலத்தீவு இந்த பகுதிகளில் போய் மலாக்கா ஸ்ட்ரெயிட் போய் மலாக்கா ஸ்ட்ரெயிட்ல இருந்து இந்தோனேஷிய கடல் பகுதிகளில் போய் பிலிப்பைன்ஸ்ல போய் தென்சீன கடல் பகுதிகள் சைனாவுடைய அடி வைத்து பகுதி வரைக்கும் நம்ம கிட்ட போறோம். ஆஸ்திரேலியாவை நம்ம டாமினேட் பண்றோம்.
இப்போ திரும்பவும் சொல்றேன், எண்ணிக்கை அப்படின்னா இன்னைக்கு எண்ணிக்கையில உலகத்திலே மிகப்பெரிய கடற்படைன்றது சீனா. ஆனா சீனாவுடைய கப்பல்கள் எத்தனை முறை இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டிப்ளாய்மெண்ட்டை பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. கூட்டு ராணுவ பயிற்சிகள் அவங்களுடைய ரொம்ப நெருங்கிய பாகிஸ்தான் போன்ற நாடுகளோட பெரிய லெவலுக்கு பண்ணுவாங்களே ஒழிய வேற எங்கேயுமே அவங்களுடைய பிரசன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல இருக்காது. அதன் பிறகு நம்மளுடைய வெஸ்டர்ன் இதுல பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கா, செங்கடல், அரபிக்கடல், மொசாம்பிக், ஒமான், சவுதி, தன்சானியா வரைக்கும் நம்மளுடைய கடற்படையோட ஆதிக்கம் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கு. ஆஹ் இன்னைக்கு சொல்ல போனா போன வருடம் பாத்தீங்கன்னா சோமாலியா கடற்கொள்ளையர்கள் பைரேட்ஸுக்கு சிம்ம சொப்பனமா இருந்தது இந்தியாவுடைய கடற்படை தான். நிறைய பேரை நீங்க பார்த்திருப்பீங்க, நம்மளோட மெரைன் கமாண்டோஸ் போய் உள்ள இறங்கி அங்க இருக்கக்கூடிய அந்த சோமாலி பைரேட்ஸ் எல்லாம் பிடிச்சு அரெஸ்ட் பண்ணி மும்பைக்கு எடுத்துட்டு வந்தெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். ஸோ உலகத்துக்குமே ஒரு கிளியரா இருக்கு. கிரீஸ் ஒரு நாட்டுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொல்றாரு, இந்தியாவுடைய கடற்படை அதிகமா செங்கடல் பகுதிக்கு வரணும், செங்கடல் பகுதிகளை தாண்டி நம்ம வந்து அட்லாண்டிக் கடல் பகுதி வரைக்கும் போகணும், இந்த ஏரியாவோட செக்யூரிட்டிக்கு இந்தியாவோட கடற்படைக்கு தேவை இருக்கின்றது. இது சொல்றது நாம சொல்லல, கிரீஸ் நாட்டு அதிபர் அவங்களுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொல்றாரு. இப்ப என்ன மாதிரியான டிப்ளாய்மெண்ட் நம்ம பண்றோம்? எழுபது முறை போறோம், என்ன பண்றோம்? மூணு வகையான டிப்ளாய்மெண்ட் இருக்கு. ஒண்ணு பாத்தீங்கன்னா கூட்டு ராணுவ பயிற்சி, ஜாயிண்ட் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா போர்ட் கால். போர்ட் கால் போகும்பொழுது அங்க இரு நாட்டு ராணுவம் கடற்படையும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து அவங்க நம்ம கப்பலை வந்து விசிட் பண்ணுவாங்க. அவங்களுடைய கப்பலுக்கும் அவங்களுடைய பேஸ் ஸ்டேஷனுக்கும் நம்ம கப்பலுக்கும் தொலைத்தொடர்பு எப்படி இருக்கு, நம்மளுடைய வெப்பன்ஸ் நம்ம என்ன மாதிரி யூஸ் பண்றோம், லாஜிஸ்டிக்கெல்லாம் வந்து உணவு, மருந்து, எரிபொருள் இந்த மாதிரி இதை ரெப்ளினிஷ் பண்ணிக்கிறது போன்ற பல விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். மூணாவது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆப்ரேஷனல் டிப்ளாய்மெண்ட். ஒரு ஆக்ஷனுக்காக ஏதோ ஒரு எமர்ஜென்சி எஸ்ஓஎஸ் கால் வருது, அதற்காக நம்ம கடற்படையை வந்து பயன்படுத்தக்கூடிய நிகழ்வு. அதுல நம்ம நிறைய எஸ்ஓஎஸ் கால்ஸ் அட்டன் பண்ணியிருக்கோம். ஸோ சர்வதேச இது படி ரூல் படி பார்த்தீங்கன்னா எந்த நாட்டு கடற்படை, ஒரு உதாரணத்துக்கு சோமாலியாவுடைய பைரட் தாக்குதல் ஏதோ ஒன்று நடக்குது, இல்ல ஹவுத்திகள் ஏதோ ஒரு மிசைல் தாக்குதல் நடத்திட்டாங்க, ஒரு கப்பலுக்கு உதவி தேவை. அப்போ சர்வதேச விதிகள் படி எந்த நாட்டு கப்பல் மிக அருகில் இருக்குதோ அந்த நாட்டு கப்பல் தான் அவங்களுக்கு போய் உதவி செய்யணும் அப்படின்றது தான் ஒரு சர்வதேச விதி. இப்போ ஹவுத்திக்கள் ஒரு கப்பல் மேல தாக்குதல் நடத்தினாங்க, அதுல ஈரானியர்கள் பாகிஸ்தானியர்கள் அதிகமா இருந்தாங்க. அந்த கப்பல் கூப்பிட்ட போது அங்கிருந்து ஒரு ஐம்பது நாட்டிக்கல் மைல் தொலைவில் இருந்த சீன கப்பல்கள் இருக்கு. அவங்க சீன கப்பல்கள் தான் போய் அவங்க காப்பாத்திருக்கணும். அவங்க தப்பிச்சு ஓடி ஜிபூத்திக்கு போயிட்டாங்க. ஜிபூத்தில அவங்களுக்கு ஒரு மிலிட்டரி பேஸ் இருக்கு, நமக்கு கிடையாது. நம்மளோட மிலிட்டரி பேஸ் எங்க இருக்கு? மும்பையிலையும் குஜராத்லயும் இருக்கு. ஸோ நம்மளோட கடற்படை இன்னும் பின்னாடி இருந்தவங்க உடனடியாக அங்க போய் அந்த மூழ்கிட்டு இருக்கக்கூடிய கப்பல் இருந்து அங்க இருக்கக்கூடிய எல்லாரையும் மீட்டெடுத்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அப்புறம் அவங்கள கொண்டு போய் சேஃபா அவங்க நாட்டுல விடுறாங்க இந்திய கடற்படை. இதே மாதிரியான ஒரு நிகழ்வு நம்மளுடைய மாலத்தீவு பகுதிகளில் தாண்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் நடந்துட்டு இருக்கும்போது சீனாவுடைய ஒரு மெர்ச்சன்ட் ஷிப் அங்கே முழுகக்கூடிய நிலைமையில அந்த கப்பலை தேடவே முடியல சீனாவால். இப்போ சீனாவுடைய நீங்க அனுதாபிகள்லாம் பார்த்தீங்கன்னா, ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்டாக ஒருத்தர் கூட அமைச்சிருந்தார். சீனாவுடைய லேட்டஸ்ட் செயற்கோள் வந்து செயற்கைக்கோள் வந்து மனிதனோட முகத்தையே பார்க்க முடியும் லோவர் லோவர் பிட் சேட்டலைட்ல இருந்து. நம்ம எல்லாரையும் அந்த அளவுக்கு துல்லியமா பார்க்க முடியும், அந்த அளவுக்கு டெக்னாலஜி. சரிப்பா, நீங்க மனுஷன் முகத்தை வரைக்கும் பாக்குறீங்க, உங்களோட சொந்த கப்பல் எங்க இருக்குன்னு உங்களால தேட முடியாதா? அங்கேயும் பாத்தீங்கன்னா இந்திய கடற்படை தான் போய் அவங்களை மீட்டெடுத்து சீனாவுக்கு ஒப்படைச்சாங்க. சீனா அதிகாரப்பூர்வமா அவங்களுடைய தூதரக அதிகாரி நன்றியும் தெரிவிச்சார். ஸோ எண்ணிக்கையில நீங்க என்ன வேணா இருக்கலாம், உங்களால ஆப்ரேஷன்லாம் டிப்ளாய் பண்ண முடியுமா? ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா போய் ரியாக்ட் பண்ண முடியுமா? கடற்கொள்ளையர்களோட சண்டை போட முடியுமா? ஹவுத்திகளோட சண்டை போட முடியுமா? அப்படின்னா சீனாக்கு அந்த பெரிய டிராபேக் இருக்கு. அந்த ஷோ ஆஃப் பவர் சைக்காலஜிக்கலா ஒரு வீடியோ எடுத்து போட்டு விடுறது, அப்புறம் நம்ம இங்க இருக்கக்கூடிய அறிவாளிகள்லாம் அந்த வீடியோ எடுத்து பார்த்துட்டு பாருங்க சீனா இங்க இருக்கு, நம்ம கும்பமேளால போய் குளிச்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான மீம்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறது. இது உளவியல் ரீதியான ஒரு தாக்குதல். இப்ப நான் கொடுக்குற எல்லாமே ஃபேக்ட்ஸ், நீங்க ஆன்லைன்ல போய் செக் பண்ணி பார்க்கலாம். இல்ல நீங்க ஆன்லைன்ல கூட செக் பண்ண தேவையில்ல, கடற்படையோட எக்ஸ் தளத்தை போய் நீங்க இப்ப அவங்களுடைய அதிகாரப்பூர்வமான தளத்தை போய் நீங்க ஃபாலோ பண்ணீங்களே தெரியும் அவங்க எந்த அளவுக்கு ஆக்டிவா இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அதன் பிறகு இப்போ நம்ம வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா நம்ம என்ன எடுத்தோம்னா லுக் ஈஸ்ட் பாலிசி அப்படின்றது திரு மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது எடுத்திருந்தாங்க. இல்ல நம்ம இந்த இந்த பகுதியில நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு மோடி அரசாங்கம் வரும்போது ஆக்ட் ஈஸ்ட் பாலிசின்னு அதை மாத்துறாங்க. ஆக்ட் ஈஸ்ட் பாலிசின்னு மாத்தும் போது ஆசியா நாடுகளுடைய தொடர்பு, அவங்களுடைய கூட்டு ராணுவ பயிற்சி, அவங்களுடைய பொருளாதாரத்துக்கு உண்டான வளர்ச்சி, வர்த்தக ரீதியான ஒப்பந்தங்கள், இந்தியா மலேசியா, இந்த Indonesia, India Philippines, India ASEAN போன்ற பல அமைப்புகள் உருவாக்கப்பட்டுச்சு. அதுல மிக முக்கியமான முக்கியமான அமைப்புன்னு பாத்தீங்கன்னா பிம்ஸ்டெக் தான். பிம்ஸ்டெக்ல நேபாள் போன்ற நாடுகள், கடற்கரையே இல்லாத நேபாள் போன்ற நாடுகள், பூட்டான் போன்ற நாடுகள் கூட இருக்கு. பிம்ஸ்டெக் அப்படின்றது சார்கோடைய இன்னொரு ஒரு இதுவா இருந்தாலும் தாய்லாந்து போன்ற நாடுகளும் உள்ள வருது. ஏன்னா இந்த போதை புழக்கம் அப்படின்றது இந்த இடங்கள்ல தான் அதிகமா கடத்தப்படுது அப்படின்றத பார்த்தோம். சமீபமா இந்திய கடற்படை நடத்திய ஆபரேஷன்ஸ் குஜராத் பக்கத்துல இருக்கட்டும், இல்ல விழிஞ்சமா இருக்கட்டும், இல்ல நம்ம லட்சத்தீவா இருக்கட்டும், அந்தமான் பக்கத்துல கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் எல்லாம் வந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ நம்மளோட இந்திய கடற்படையோட ஆக்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கவுண்டர் டெரரிசம் சொல்லக்கூடிய தீவிரவாத தடுப்பு, anti drug trafficking, anti human trafficking, அதன் பிறகு ஏரியா டாமினேஷன், ஹவுத்திகள் போன்ற இந்த மாதிரியான இதை சமாளிக்கிறது, அதன் பிறகு இந்த பைரேட்ஸ் கடற்கொள்ளையர்களை வேட்டையாடுறது போன்ற மிக முக்கியமான இடங்கள்ல ஆக்ஷன்ல இருக்கு. இப்போ இந்த பெர்செப்ஷன், இந்த ராஸ் இந்த மூன்று வருடமா நம்ம பண்ணக்கூடிய இந்த ஸ்ட்ராட்டஜியில நம்ம கடற்படை செயல்படுத்தி காமிச்ச டெமான்ஸ்ட்ரேட்டட் எபிலிட்டின்னு நம்ம சொல்லுவோம், செயல்படுத்தி காமிச்ச அந்த இதுல நீங்க பாத்தீங்கன்னா வளைகுடா நாடுகள் எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, வளைகுடா அதாவது கல்ஃப் ஆஃப் ஒமான் பகுதிகள் வரைக்கும் ஆல்மோஸ்ட் செங்கடல் வரைக்கும் போன பகுதியை இந்திய கடற்படை பார்த்துக்கும், நம்ம சேஃபா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்தியா ஒரு கடற்கோளம் இருக்கக்கூடிய பகுதிகளை பாதுகாத்து ட்ரேட் ரூட்டை மட்டும், அந்த வழித்தடத்தை மட்டும் உறுதி செய்தா போதும்ன்ற கடற்படை இந்த பத்து வருடங்கள்ல பாத்தீங்கன்னா நெட் செக்யூரிட்டி ப்ரொவைடர் என்எஸ்பி அப்படின்ற அந்தஸ்துக்கு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு பாகிஸ்தானோட கடற்படை பாத்தீங்கன்னா கராச்சியில இருந்து ஒரு நூறு நூத்தம்பது மைல் அவங்க போனாலே ஜாஸ்தி, அதை தாண்டி அவங்க வரமாட்டாங்க. சீனா பாத்தீங்கன்னா இங்கேயும் ஒண்ணுமா அங்க ஒண்ணுமா ஒரு நீர்மூழ்கி கப்பல் அனுப்புறது, யாங் வாங் அனுப்புறது அப்படின்றது போய் அங்க இது பண்ணுவாங்க. இவங்க கெத்து காமிக்கிறது ஃபுல்லாவே அந்த பதிமூணு சின்ன சின்ன நாடுகள் இருக்கு பாத்தீங்கன்னா தென் சீன கடல் பகுதிகள் அங்கேயும் தான். இப்ப அங்கேயுமே இந்திய போர்க்கப்பல்கள் போக ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இப்ப இந்த ஸ்ட்ராட்டஜி ஷிஃப்ட் ஏன் நடக்குதுன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அடுத்த வரக்கூடிய இருபது வருடம் இந்தியாவுடைய எதிர்காலம், நம்மளுடைய மக்களுடைய எதிர்காலம், உலகத்தோடைய எதிர்காலம் எல்லாமே இந்த இந்து மகா சமுத்திரத்துல தான் இருக்கு. அதனால நம்ம வீடியோவுடைய நம்ம சேனலுடைய ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் அவர்களை பத்தி இருக்கும். ஏன்னா அந்த காலத்திலேயே அவங்க இங்க ஆரம்பிச்சு கம்போடியா வரைக்கும் கடல் மார்க்கமா போய் இந்த ஏரியாவை ஏன் டாமினேட் பண்ணாங்கன்னா, இங்கதான் அந்த வளத்தை கொண்டு வந்தாங்க. ஒரு ஒரு கப்பலும் சைனால இருந்து அங்க இருக்கக்கூடிய போர்ஸ்லின் போன்ற இதை எடுத்துட்டு வரும்போதும் சரி, இல்ல அரேபியால இருந்து சில்க் எடுத்துட்டு போகும்போதும் சரி, எல்லாமே ராஜராஜ சோழன் அவர்களுக்கு கப்பம் கட்டிட்டு தான் போக முடியும். ஏன்னா அந்த ரூட்டை சேவ் பண்ணி அந்த ரூட்டை வந்து டாமினேட் பண்ணது அவரு. அதே ஸ்ட்ராட்டஜி தான் இன்னைக்கு நம்ம எடுக்கிறோம். இன்னைக்கு ஐரோப்பிய யூனியன் ஏற்கனவே சொன்ன ஓடி வந்தாங்க. பிரான்ஸுக்கு இப்ப பார்ட்னரே இல்லை இண்டோ பசிபிக்ல. Australia, Japan, India, America Quad இருக்கு. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, யூகே மற்றும் அமெரிக்கா ஆக்கஸ் அப்படின்ற அலையன்ஸ் இருக்கு. ஃபைவ் ஐஸ் அப்படின்ற அலையன்ஸ் இருக்கு. பிரான்ஸ் பாத்தீங்கன்னா எங்கேயுமே இல்லை. ஆனா பிரான்ஸ் ஒரு மிகப்பெரிய நாடு. ஜெர்மனி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்து மகா சமுத்திரத்துல பிரசன்ஸே இல்லை. அப்ப இந்த நாடுகள் எல்லாத்துக்குமே இந்தியாவோட தேவை அப்படின்றது இருக்கு. இந்தியாவோட தேவை இருக்கும் பொழுது இந்திய கடற்படை வலிமையா இல்லாம, நம்ம ஒரு பெரிய கடற்படையை வச்சுட்டு ஒரு உண் ஒரு உண்மையான வலிமையுள்ள ஒரு கடற்படை இல்லாம இருந்துச்சுன்னா நம்மள அவங்க மதிக்க மாட்டாங்க. அந்த இடத்துல தான் நம்ம கடற்படையோடைய ஃபோக்கஸ் அப்படின்றது இந்த அளவுக்கு ரொம்ப தெளிவா இப்போ அரசாங்கம் வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, இப்போ இஸ்ரேல் ஹமாஸ் பஞ்சாயத்து கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்ததை நம்ம பார்க்கிறோம். அப்படியே திரும்ப பிரச்சனை வந்தாலும் சின்ன லெவல்ல இருக்கும், பெரிய போரை வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. உக்ரைன் ரஷ்யா போர் முடிந்த பிறகு ட்ரம்ப் எல்லாத்தையும் அமைதிப்படுத்திட்டு அவர் விசா வீட்டுல உட்காந்துருவாருன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அவங்களுடைய முழு ஃபோக்கஸுமே இண்டோ பசிபிக் ரீஜன்ல தான் இருக்கு. இண்டோ பசிபிக் ரீஜனோடைய ஒரு ஒரு பாயிலிங் ஸ்டவ் அப்படின்னு நம்ம சொல்லணும், அப்படி பாயிலிங் பாட் அப்படின்னு நம்ம சொல்லணும்னு பாத்தீங்கன்னா ப்ரெஷர் குக்கர்னா தாய்வான் தான். ஸோ தாய்வான் பகுதிகளில் சீனாவை கட்டுப்படுத்தணும் அப்படின்ற போது இந்திய கடற்படையோடைய ஆதிக்கம் அந்த இடத்துல அதிகமா இருக்கணும். அமெரிக்காவுடைய கடற்படை ஆதிக்கம் இருந்தாலும் அவங்களால தனியாக அதை பண்ண முடியாது. ஸோ அமெரிக்காவை சீனாவை கார்னர் பண்றதுக்கு இந்தியா தேவை. எந்த ஒரு நாடாவது இந்தியாவை வெளியில எடுத்து வச்சுக்கிட்டு இந்தோ பசிபிக் ஸ்ட்ராட்டஜி அவங்க உருவாக்கணும் அப்படின்னு பார்த்தாங்கன்னா அது வந்து வாய்ப்பே கிடையாது. இந்தியாவுக்கு மாற்றா பாகிஸ்தான் இருக்கு, அவங்க கிட்ட கடற்கரை இருக்கான்னு கேட்டீங்கன்னா கடற்கரை இருக்கு. பட் கடற்கரையை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க எதுவும் பண்ண முடியாது. பலுச்சிஸ்தான்ல விமான தளத்தையும் அவங்களால, அவங்களுடைய விமான நிலையத்தையும் அவங்களால திறக்க முடியல. அது ஒரு இன்செக்யூர்டான ஒரு நாடு. ஈரான் ஒரு லிமிட்டடான ஒரு ஸ்பேஸ் இருக்காங்க. அதுக்கு பின்னாடி இருக்க ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா அங்க ரொம்ப க்ரௌடடா இருக்கு. ஸோ இந்த மொத்த ஏரியாவும் இந்தியா டாமினேட் பண்றதுக்கான இதுவே இந்தியாவுடைய எதிர்காலம் விக்ஷித் பாரத் நம்ம சொல்லும் பொழுது இந்த கடற்படையோட ரோல் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனாலதான் கணிசமான அளவுக்கு கேபெக்ஸ் ஸ்பெண்டிங் சொல்லக்கூடிய தளவாடம் வாங்க ராணுவ தளவாடங்கள் வாங்கக்கூடிய அந்த செலவை இப்ப கடற்படையை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. கடற்படை சில இடத்துல தடுமாறிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த சப்மெரின், இன்னைக்குமே நம்ம நீர்மூழ்கி கப்பல் ஏஐபின்னு சொல்லக்கூடிய ஏர் இண்டிபெண்டன்ட் ப்ரொபல்ஷனோட கட்ட முடியுமானா முடியல. அந்த டெக்னாலஜி நம்ம வெளியில நம்பி தான் இருக்கும். சிறு சிறு இடங்கள்ல நமக்கு இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, சீரியஸான பிரச்சனைகள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா ஓவராலா பாத்தீங்கன்னா இந்திய கடற்படை அப்படின்றது இரண்டு விமானம் தாங்கிய போர்க்கப்பல்கள் இப்போதைக்கு போதும், மூணாவது வேண்டாம். நம்மளுடைய சப்மெரின், அதாவது சப்மெரின்ன்றது டிட்டரன்ஸ். டிட்டரன்ஸ்ன்றது என்னன்னா, இது பாகிஸ்தான் இது பண்றாங்க. இப்ப சீனாவுடைய போர்க்கப்பல்கள் மலாக்கா ஸ்ட்ரைட்டை தாண்டி உள்ள வராங்க, இல்ல இலங்கையோட அம்பன் தோட்டையில இருந்து இந்தியாவை தாக்குறதுக்கு வராங்க, ஏதோ ஒண்ணு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இடங்கள்ல ஒரு அஞ்சு இந்திய நீர்மூழ்கிகள் சுத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த கப்பல் வந்து எப்ப வேணாலும் தாக்கி அழிக்க முடியும். அந்த பயம் இருக்கும் எப்பயுமே. இதுதான் நம்ம டிட்டரன்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ சீனாவுடைய அந்த கப்பல்களை நம்ம மேட்ச் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அது முட்டாள்தனம் ஆக்சுவலா. அவ்வளவு கப்பல்கள் இந்தியாவுக்கு தேவையும் கிடையாது. ஆனா நம்மளோட ஏரியா டாமினேஷன், எந்த அளவுக்கு நம்ம கடற்படை ஒரு திறன்மிக்க கடற்படையா இருக்கிறாங்க, ஆப்ரேஷன் ரெடினஸ் எவ்வளவு இருக்கு, எவ்வளவு குயிக்கா நம்மளால டிப்ளாய் பண்ண முடியும், எந்த அளவுக்கு கப்பல்கள் தயாரா இருக்கு அப்படின்றது தான் மிக மிக முக்கியம். அதுலதான் இந்திய கடற்படை வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை வந்து சந்திச்சுட்டு வராங்க. ஆஹ் இந்த இடத்துல அடுத்த வரக்கூடிய இருபது வருடங்களுக்கு கடற்படைக்குன்னு இருக்கக்கூடிய உள் நிதி ஒதுக்கீடு, டிஃபென்ஸ் பட்ஜெட் இன்னும் இந்தியா அதிகப்படுத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. அதுலயுமே கடற்படைக்கு குறிப்பா இந்த இடத்துல நம்ம இது பண்ணும்போது கப்பல்கள் இங்க கட்டும் போது நம்ம செலவு பண்ணலாம். நல்லா கவனிங்க, இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு தான் அந்த பணம் போகுது. ஸோ இதை செலவா பார்க்காம, டிஃபென்ஸ் அப்படின்றது ஒரு செலவா பார்க்காம இந்த சுயசார்பு கொள்கையும் உள்ள எடுத்துட்டு வந்து கப்பல் கட்டும் தலைங்க தளங்களை இன்னும் தனியார் நிறுவனங்கள், பெரிய நிறுவனங்கள், சிறு நிறுவனங்கள் எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு ஒரு எக்கோ சிஸ்டம் நம்ம கிரியேட் பண்ணோம் அப்படின்ற போது நிச்சயமா இந்திய கடற்படை இந்து மகா சமுத்திரத்துல ஒரு மிக வலிமை வாய்ந்த கடற்படையா இருக்கும். அந்த இந்த கடற்படை இருந்தா மட்டும்தான் ஃபியூச்சர்ல இப்ப உக்ரைன்ல நடந்த மாதிரி தாய்வான்லயோ வேற எங்கேயுமே நடக்காம இருக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா நம்ம இருக்கணும். அதை நோக்கியான பயணத்துல தான் இப்போ கடற்படை போயிட்டு இருக்காங்க. இந்த காணொலி பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லி மறக்காம பதிவிடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.